ஆடுகளைத்தான் கோயில்களின் முன் வெட்டுகிறார்கள், சிங்கங்களை அல்ல. ஆடுகளாக இருக்க வேண்டாம், சிங்கங்களாக வீறு கொண்டு எழுங்கள். சுயமரியாதையுடன் வாழக் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் எப்போதும் உங்களிடம் இருக்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், போராட விரும்புபவர்கள் வெற்றியடைகிறார்கள். உங்கள் எதிரிகளை எப்பொழுதும் மதிக்க வேண்டும், ஏனென்றால் உங்கள் விரோதம் உங்கள் எதிரிகளை எப்போதும் பாதிப்பதில்லை. உன்னுடைய விடுதலை அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறது, காவடி தூக்குவதிலோ உண்ணாவிரதத்திலோ இல்லை. ஒருவன் வெற்றி, தோல்வி, பாராட்டுகளை கடந்து கடமையை மட்டும் செய்தால் அவனது திறமையும் நேர்மையும் வெளியாகி எதிரியும் மதிக்கத் தொடங்குவான். தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதை உணரக்கூட முடியாதவன் மனிதனே அல்ல. மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த பெயர் ஒருபோதும் தேவையில்லை. எவனொருவன் மற்றவர்களின் விருப்பப்படி செயல்படாமல் அனைத்தையும் சோதனைக்கு உட்படுத்தி அறிவு வெளிச்சத்தில் அலசி ஏற்கிறானோ அவனே சுதந்திர மனிதன். அறிவை தேடி ஓடிக்கொண்டே இருந்தால் எதிர்கால வரலாறு உங்களை தேடி நிழலாய் பின்தொடரும். ஒருவன் தன்னை உயர்ந்தவன் என்றும் மற்றவனை தாழ்ந்தவன் என்றும் நினைத்தால் அவன் மனிதன் அல்ல, மனநோயாளி. வாக்காளர்களாக இருந்தால் மட்டும் போதாது, சட்டம் இயற்றுபவர்களாக இருக்க வேண்டும். இல்லையெனில் சட்டத்தை உருவாக்குபவர்கள் வாக்காளர்களாக மட்டுமே இருக்கக்கூடியவர்களின் எஜமானர்களாக இருப்பார்கள்.